குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் தந்திரம் என்ற தலைப்பின் கீழ் வரும் 133வது பாடல். சாதகர் செயல். பெருமை சிறுமை அறிந்து எம்பிரான் போல் அருமை எளிமை அறிந்து அறிவார் ஆர். ஒருமையுள் ஆமை போல் உள் ஐந்து அடக்கி இருமையும் கேட்டு இருந்தார் புரை அற்றே. ஒருமையுள் ஆமை போல் உள் ஐந்து அடக்கல் அப்படின்னா ஆபத்து உண்டான போது ஆமை தன் ஐந்து உறுப்புகளையும் உள்ளே இழுத்து கொள்ளும். அதே போன்று தீய காட்சியை கண்டபோது மனதை உள்ளே அடக்கிக் கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறு செய்பவர் சாதகர். புரை அப்படின்னா குற்றம். எம் சிவபெருமானை போன்று அண்டத்திலும் அணுவிலும் நிறைந்து அவற்றின் அருமை பெருமைகளை உணர்ந்து அறிபவர் யார்? அவர்கள் மன ஒருமைப்பாட்டுடன் ஆமையைப் போல் ஐம்பொறிகளையும் ஐம்புலன்கள் மேல் செல்லாது அடக்கி உள்ளுக்கு இழுத்து கொண்டு பெருமை சிறுமையான இரண்டையும் குற்றம் இல்லாமல் சாதகர் உணர்ந்திருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 134. மௌனத்தில் உணர்பவர் இயல்பு. புரையற்ற பாலினுள் நெய் கலந்தார் போல் திரையற்ற சிந்தைநல் ஆரியன் செப்பும் உரையற்று உணர்வோர் உடம்பு இங்கு ஒழிந்தால் கரையற்ற சோதி கலந்த சத்து ஆமே. புரை அப்படின்னா பாலில் தயிர் ஆவதற்காக இடும் புரை மோர். திரை அப்படின்னா அலை. கரையற்ற அப்படின்னா எல்லை இல்லாத. அற்று உணர்தல் அப்படின்னா மௌனமாக உணர்தல். கரையற்ற சோதி அப்படின்னா எல்லையில்லாத பேரொளி. பாலில் நீக்கம் இல்லாமல் நெய் நிறைந்திருப்பது போல ஆசிரியன் மாணவன் மனதில் நீக்கம் இல்லாமல் நிறைந்திருப்பான். காய்ச்சி புரை இடப்படாத பாலில் நெய் எங்கும் நிறைந்திருக்கும். அதுபோன்று என்ன அலைகள் இல்லாத மனதில் நீக்கம் இல்லாமல் நிறைந்திருக்கும் நல்ல ஆசிரியன் உரைக்கும் உபதேசத்தை ஆன்ம அறிவு கெட்டு உணர்பவர் தூள உடம்பை இவ்வுலகத்தில் எல்லையற்ற அகண்ட சோதியுடன் கலந்து பொருந்தி அவர்கள் சிவம் ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 135. ஆன்மா தூய்மை அடைந்து சிவனோடு கலக்கும். சத்தம் முதல் ஐந்தும் தன் வழி தான் சாரில் சித்துக்கு சித்து அன்றி சேர்விடம் வேறு உண்டோ? சுத்த வெளியில் சுடரில் சுடர் சேரும் அத்தம் இது குறித்து ஆண்டு கொள் அப்பிலே. ஆண்டு கொள் அப்பிலே அப்படின்னா அருள் நீரால் தூய்மை செய்து கொள்க. சத்த முதலைந்து அப்படின்னா சத்தம் ஸ்பரிசம் ரூபம் ரசம் கந்தம் என்னும் ஐந்து. சத்தம் பரிசம் ரூபம் ரசம் கந்தம் என்னும் தன் மாத்திரைகள் ஐந்தும் தோன்றிய முறையே அறிவற்ற அகங்காரத்தில் ஒடுங்கும். ஒடுங்க அறிவுமயமான ஆன்மாவுக்கு சிவனை தவிர ஒடுங்குவதற்கு வேறு இடம் உள்ளதோ? பரமாகாய வெளியில் விளங்கும் சிவ ஒளியில் ஆன்ம ஒளி பொருந்தும். ஆகவே என்னை பொருளாக கொண்டு இத்தன்மையை எண்ணி அருள் நீரால் ஆட்கொள்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 136. உயிரில் சிவம் கலந்திருத்தல். அப்பினில் கூர்மை ஆதித்தன் வெம்மையால் உப்பு என பெயர் பெற்று உருக செய்த அவ்வுரு அப்பினில் கூடி அது ஒன்றாகுமாறு போல் செப்பினில் சீவன் சிவத்துள் அடங்குமே. உப்பினது வடிவம் குலைந்து நீரில் அடங்குவது போல் பருவுருவம் நுண்ணுருவம் என்னும் இரண்டும் கெட்டு சிவத்தில் அடங்கிவிடும். இதனுள் உணர்த்தப்படும் கருத்து ஆன்மாவுக்கு இருப்பிடம் கொப்புள் ஆகும். கடல் நீர் உப்பு நீர் என்று இரண்டும் சேர்ந்து ஒரு வடிவம் பெறுகிறது. உலகத்தில் உள்ள கடல் நீர் கதிரவனின் வெப்பத்தால் ஆவியாகி உப்பு பிரிக்கப்பட்டு காட்சிக்கு தட்டுப்படாத உப்பு தன்மை காணப்படும் உப்பாய் வடிவு கொள்கிறது. ஆன்மாவில் வெப்பத்தை தரும் கதிரவனின் குணக்கஞ்சுக ஆற்றல் உடல் சக்தியாக வடிவு எடுக்கின்றது. உந்திக்கமல கதிரவனை சிரசில் எழுப்பும் ஆற்றல் வாய்ந்த போது குணக்கஞ்சுகத்தின் செயல் அடக்கப்பட்டு ஒளிவிளங்கும் விஞ்ஞானமய உடலை மனிதர் அறிகின்றனர். ஆகவே ஆன்மா வாழ்கின்ற பந்தத்துக்குரிய கோஷங்கள் வேறுபடுத்தும் உபாயம் இங்கு உள்ளது. உலக ஆசையானது இறைவன் ஆசையாக மாறுவதில் மனிதனின் உயிர் தன்மை மாறிவிடும். மழை நீரில் கடல் உப்பு ஏறாதது போல அகண்ட சிவ வியாபகத்தில் ஜீவகுணங்கள் ஒடுக்கப்பட்டு விடுகின்றன. கடல் நீரில் உள்ள உப்பு தன்மையானது கதிரவன் வெப்பத்தால் உப்பு என்று பெயர் பெற்று உப்பு கல்லாக மாறிவிடும். அந்த உப்பு வடிவம் மீண்டும் நீரில் சேர்ந்து அந்த வடிவம் கரைந்து நீராக மாறும். அதுபோலவே ஜீவன் சிவத்துள் அடங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 137. பக்குவப்பட்ட உயிர்களுக்கு அடங்குதற்கு உரிய இடம். அடங்கு பேரண்டத்து அணு அண்டம் சென்று அங்கு இடங்கொண்டதில்லை இதுவன்றி வேறு உண்டோ? கடந்தொறும் நின்ற உயிர் கரை காணில் திடம்பெற நின்றான் திருவடிதானே. கடம் அப்படின்னா உடம்பு, கரை காணில் அப்படின்னா சேரும் எல்லையை ஆராய்ந்தால் கரை அப்படிங்கிறது முக்தியாகிய கரை. எல்லாவற்றையும் கொல்லும் இயல்புடைய இறைவனின் எல்லையில்லாத பரப்பினுள் உயிரினது எல்லையான அண்ட கோசம் போய் பொருந்தி உள்ளது. இங்கனம் பேரண்டத்தில் ஜீவனது அண்டகோசம் அடங்குவதே அல்லாது வேறு இடம் ஒன்று உண்டோ? உடம்புகள் தோறும் நின்ற உயிர்கள் தாம் சேரும் இடத்தை ஆராய்ந்தால் எல்லாவற்றுக்கும் ஆதாரமாயுள்ள இறைவனின் திருவடியே அது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 138வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.